காலையில சமைச்ச சாப்பாடு இப்ப டேஸ்ட் பண்ண போறோம். நான் இதை தான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தான் இங்க கெத்து அப்படிதான் வந்து இல்ல. ஓகே, நன்றி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
Money comes today cost tomorrow. Yeah காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க Yasar. இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் மக்களே, அதுக்காக தான் நின்றுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடம்லாம் பயங்கர கூட்டமா இருக்கும், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன ஃபங்க்ஷன் கேட்குறீங்களா? ஹஜ்ரத் முகமது மீரான் என்கின்ற இரட்டைப்பை மஸ்தான் ஒலியுல்லா அவர்களின் 145ஆம் ஆண்டு உருஸ் எனும் சந்தனக்கூடு விழா தான் மக்களே. அதுக்கான கொடியேற்றும் நாள் தான் இன்னைக்கு மாலை 6:30 மணிக்கு நடக்குது. 1/1/2025 மாலை 6:30 மணிக்கு நம்ம தர்கால போய் கொடியேற்றுறோம். அது கொடியேற்றி முடிச்ச உடனே பாத்தியாலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் உடனே அங்க கந்திரி விழா சாப்பாடு, இங்க வர்ற எல்லாருக்குமே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 11ஆம் தேதி நைட்டு தர்கால 6:30 மணிக்கு உங்களுக்கு மௌலூது நடக்கும். அந்த மௌலூது முடிஞ்சோடனே 9:30 மணிக்கு ஒரு படம் போட இருக்கிற மக்களே, நாங்க பசங்கெல்லாம் சேர்ந்துதான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஒரு புது வகையான விண்வெளி தேட்டர் அப்படின்னு சொல்லி ஓப்பன் திரையரங்கம் அப்படின்னு சொல்லி தான் அந்த தலைப்புல நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ மறக்காம அதையும் வந்து பாருங்க. சனிக்கிழமை நைட்டு 9:30 மணிக்கு. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இரவு பாட்டு கச்சேரி இருக்கு மக்களே. அந்த பாட்டு கச்சேரியெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் காலையில சந்தனக்கூடு, இதே இடத்துல தான் சந்தனக்கூடு இழுக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு ட்ரம்ஸ் ஆல்ரெடி ஊருக்குள்ள ஒரு ரவுண்டு போயிருச்சு. இப்போ அந்த கூட்டம் வந்துடுவாங்க. அவங்க இருந்தால் அடிக்கிறதுல கேட்கலன்னு தான் நான் வந்து அவங்க போனதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். ஹாய், என்ன பொண்ணு உட்காந்துருக்கா கோவமா, பட் ஏன்னு தெரியல. ஒரு ஹாய் சொல்லு. அப்புறம் என்ன, சரி ஒரு ஹாய் சொல்லு. சரி ஒரு ஹாய் சொல்லு. ஒண்ணு வேணாமா?
ட்ரம் செட்டு நமக்கு பின்னாடி வந்துட்டே இருக்கு. ட்ரம் செட் வந்தோடனே டேரெக்டாக இங்கே தான் தர்காக்கு வந்துருவாங்க. இந்த தர்கால தான் இப்போ வந்து மாலையெல்லாம் போட்டு ரெடியா இருக்கா. இங்கே தான் வந்து நம்ம கொடியேற்ற போகிறோம். இங்கே கொடியேற்றினதுக்கு அப்புறம் தான் உள்ள சாப்பிட்ற இடம். நான் சாப்பிட்ற இடத்தையும் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே நமக்கு இப்போ வான வேடிக்கை, இங்கே பார்த்தீங்களா பட்டாசு எல்லாமே தயாராக இருக்கு. ஸோ ட்ரம் செட் அந்த பக்கம் வந்துட்டு இருக்கு. நான் உங்களுக்கு சவுண்டு கேட்காம நான் முன்னாடியே வந்துட்டேன். அதையும் நான் வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன். இங்கே தர்கால யாசின் ஓதுவாங்க, துவா கேட்பாங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஒரு ஃபாத்தியா கொடுத்துட்டு இந்த கொடி சொருவிட்டு இருக்காங்கல்ல இந்த பந்தல்ல, எல்லாம் சின்ன பையன்ல நான் ஆசையா ஜாலியா இருக்கும். இருக்கலே பெரிய கொடி எதுவோ அதை கையில பிடிச்சிட்டு ஜாலியா வருவேன். வந்தோடனே வாங்கி அப்படியே டப்பு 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 டப்புன்னு இதுல வரிசையா சொருவிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் இப்ப நமக்கு ஒரு மாதிரி சையா இருக்கு கொடி ஆடிட்டு வரக்கு. பட் ஆனா அதெல்லாம் அப்ப செம்ம ஜாலி. யார் இருக்கலே ஹைட்டான கொடி வச்சிருக்கோங்கிறதா இங்க கெத்து. அப்படிதான் வந்து இதுல எல்லாம் வரிசையா நாங்க சொருவோம். தர்கால நமக்கு பாத்தியெல்லாம் கொடுத்து எல்லாம் முடிஞ்சோடனே சாப்பாடு போடுற இடம் இதுதான். நான் காலையிலேயே உங்களுக்கு வீடியோவில் எடுத்துட்டேன். அங்கெல்லாம் சாப்பாடுலாம் செஞ்சு எல்லாம் தயாராக இருக்குது, ஸ்டாலுக்கே இருக்குது. உள்ள ஒரு ரவுண்ட் நம்ம சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வாங்க நான் காட்டுறேன். மக்களே, இங்கே பாதாம் பாலா பாயாசமா? பாபா என்னென்ன கொடுத்துட்ருக்கோம்?
பால் பாயாசம்.
பால் பாயாசம் ஒரு கப்பு கிடைக்குமா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
கொடுண்ணா ஒரு கப்பு.
கம்முனு இந்தாப்பா.
ஓகே, நன்றி. மக்களே, என்ட்ரன்ஸில் அங்கே ஒரு பால் பாயாசம் கொடுத்தாங்க. இங்கே நம்ம ஆளு அண்ணன் அசரப்புள்ளி ஏதோ கொடுத்துட்டு இருக்காரு. அசரப்புள்ளி, நீ என்னத்தா கொடுக்குற?
பால் பாயாசம்.
நீயும் அதே பால் பாயாசம் தானா?
பாசி பருப்பு பால் பாயாசம்.
பாசி பருப்பு பால் பாயாசமா? ஓகே, இதை டேஸ்ட் அடிச்சுட்டு அதை டேஸ்ட் அடிப்போம். இது ஒரு ரவுண்ட் அப்படியே போயிட்டு வரேன்.
ஓகே
மக்களே, ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிட்ற கவுண்டருக்கு வந்திருக்கோம். ஆனால் இங்கே என்னென்ன தரோம் நம்ம?
நெய் மைசூர் பாக்கு, chicken gravy,
Okay, kuska, chicken gravy, dalcha. Okay மக்களே, இதான் ஃபர்ஸ்ட் கவுண்டரு. நான் இதை தான் இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். இந்த மாதிரி லைட் எரியற வந்து ஸ்டாலை வந்து நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறது. மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொடியை வந்து கம்பத்தில் கட்டிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கொடி இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏற்ற போகிறாங்க. ஒரு 5 நிமிஷத்துல தான் உங்களுக்கு கூட்டம்லாம் இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே உட்காந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துவா கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, யாசின்லாம் ஓத ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ துணி பத்திட்டு இருக்காங்க. இப்போ உள்ள பாத்தியா ஓதிட்டு இருக்காங்க. ஓதனோடனே பார்த்தீங்கன்னா நம்ம கவுன்சிலர் KE சேட்டனன் தான் நிற்கிறாரு. அவர் தான் இப்போ கொடியேற்ற தயாராக நின்றுட்டு இருக்காரு. பாத்தியா ஓதி முடிச்சோடனே அவர் இங்கே ஏற்ற ஆரம்பிச்சிருவாரு. உடனே அந்த பக்கம் பட்டாசு எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
تحفة كاملة منك إلى روح نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
اللهم إنا نسألك إيمانا مستقيما وفضلا دائما ورحمة نافلة وعقلا كاملا قلبا منورا توفيقا إحسانا وتوبة نصوحا وصبرا جميلا وأجرا عليما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا وسعيا مشكورا وعملا مقبولا.
ஆமீன். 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 ஏத்திட்டு இருக்காரு.
உங்களுக்கு தெரியுதுங்களா? அவ்வளோதான், வான வேடிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 120 ஷாட் இது ஃபுல்லா. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா கே அண்ணன் தான் கொடியேற்றினாரு. கொடியேற்றி எல்லாம் சிறப்பாக முடிச்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அண்ணன் தான் கொடியேற்றிட்டு இருக்காரு. இந்த வருஷம் என்னைக்கும் இல்லாமல் சிறப்பாக, ஆனால் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சுங்கண்ணா. பூவெல்லாம் கட்டி நாம தான் மக்களை கொடியை ஆல்ட்ரு பண்ணியிருந்தோம். கொடியும் வேற லெவல். ஆனால் அங்கே ஒரு ஃபோக்கஸ் லைட் போட்டு தான் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நான் பண்ணிடலாம். உங்களுக்கு கூட்டம் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மக்கள் எல்லாம் வரிசையா சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? எல்லா பக்கமும் ஸ்டால் போட்டாச்சு. நீட்டா சாப்பாடு வாங்கிட்டு எல்லாம் பஃபே சிஸ்டம் தான், வாங்கி நீட்டா மேட்ல உட்காந்து சாப்பிடலாம். சென்டர் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி இருக்கு. அந்த பக்கம் ஸ்டால் இருக்கு, இந்த பக்கம் ஸ்டால் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பால் பாயாசம் ஊத்துறோம். அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஸ்டால் இருக்கு, அந்த பக்கம் குஸ்கா தால்ச்சா மட்டும் இருக்கு. அங்க வந்து அனிபா பாட்டு ஓடிட்டு இருக்கு. நான் இப்பதான் கவனிக்கிறேன், இவ்வளவு நேரம் என்னடா சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு நாகூர் அனிபாவோட சாங் அங்க ஓடிட்டு இருக்கு. மக்களை இந்த கவுண்டர்ல பாத்தீங்க அப்படின்னா தால்ச்சாவும் குஸ்காவும் ஊத்திட்டு இருக்காங்க. அஜித், மன்சூர், ரபிக்கு இவங்க 3 பேர் தான் ஊத்திட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த கவுண்டருக்கு தண்ணி ஊத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா தம்பி அஸ்கர் தான் ஊத்திட்டு இருக்கான். இருக்கலே ஒரு சல்ல புடிச்ச வேலை ஊத்திட்டே இருக்கணும். பட் அவன் சேவைக்கு நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். மக்களே இப்ப நம்ம ஃபைனலா நம்ம காலையில சமைச்ச சாப்பாடு இப்ப டேஸ்ட் பண்ண போறோம். அதுக்கு தான் நம்ம லைன்ல நின்று வாங்கிட்டு இருக்கோம். மறைக்காதீங்க பாஸ், போங்க பாஸ். மக்களே ஸ்வீட்டு மைசூர் பா வச்சாச்சு. சாப்பாடு கொஞ்சமா. ஓகே thanks மக்களே. தால்ச்சா சாப்பாடு காலையில இது பண்ணுது. நமக்கு எப்பயுமே ஒரு பழக்கம் என்னன்னா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துருவோம், சாப்பிட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் அதை மாத்தி விட்டேன், வீடியோ பிளே பண்ணாம விட்டான் தம்பி. அண்ணா ஒண்ணுமே இல்லைண்ணா, நீ இருக்கு பாருண்ணா. பாய் தால்ச்சா கொஞ்சம் மாங்காவோட இருந்தா பாருங்க பாய், மாங்காய் எலும்புன்னு. மாட்டிருச்சு மாட்டிருச்சு. அதேதான் அதேதான். இல்லண்ணா இல்ல யூடியூப்ண்ணா. மக்களுக்கு காட்டணும்னா காலையில இருந்து எடுத்து வச்சிருக்கேண்ணா. என்னண்ணா பண்ணா மக்களே, நம்ம ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிப்போமா? வாங்க. பிஸ்மில்லா.
மைசூர்பா சூப்பரா இருக்கு. தால்ச்சா வேற லெவல்ல இருக்கு மக்களே. மாங்காவோட டேஸ்ட் செம்மையா இறங்கி இருக்கு. ஆமீனம்மா சாப்பாடு, ஆமீனம்மா சாப்பாடு தான் வேற லெவல்ல இருக்கு. கிரேவி பாத்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல வந்து மசாலாலாம் இறங்கி சூப்பரா இருக்கு. நம்ம இதை மத்தியானமே சாப்பிட்டுருக்கலாம், பட் இப்பதான் பாத்தியா கொடுத்து துவாலா முடிஞ்சது. அதுக்கப்புறம் சாப்பிடணும் தான் வெயிட் பண்றேன். வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போமா? மிரட்டுது தாறு மாறு, செம்ம டேஸ்ட். சிக்கன் பீஸ் நல்லா வெந்திருக்கு, மசாலாலாம் நல்லா இறங்கி சூப்பரா இருக்கு. இதுக்காக தான் மக்களை வெயிட் பண்ணோம். ஏன்னா ஆவி நம்ம கைப்பக்குவமே கைப்பக்குவம் தான், வேற லெவல்ல இருக்கு. சாப்பாடுக்குள்ள வச்சு கொஞ்சம் சாப்பிடுவோமா? வாங்க, சாப்பாடுக்குள்ள வச்சு கொஞ்சம் சாப்பிடுவோம். ஒருத்தர் அவ்வளவுதான். கிட்டத்தட்ட தட்டு பாத்தீங்களா காலி ஆயிடுச்சு. ஃபைனலுக்கு வந்தாச்சு, வயிறும் ஃபுல்லாயிருச்சு. எல்லாமே வேற லெவல்ல இருந்தது, சூப்பரா இருந்துச்சு மக்களே. ஃபங்க்ஷன் ஓவர் ஆயிடுச்சு. The end தான். உங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் பார்த்தா தெரியும், எல்லாமே எம்டி ஆயிடுச்சு. ஃபங்க்ஷன் ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு. 11ஆம் தேதி யாரும் மறக்காதீங்க. நைட்டு, அதாவது சாயங்காலம் 6:30 மணிக்கு நம்ம தர்கால மௌலோதும் பள்ளி மைதானத்தில் படமும் ஓட்டுற மக்களே. 12ஆம் தேதி அதே பள்ளி மைதானத்தில் உங்களுக்கு இன்னிசை கலை நிகழ்ச்சி ஆர்கெஸ்ட்ராவும் நைட்டு பேண்டு வாத்தியும் இருக்குது. அதே அன்னைக்கு காலையில் நம்ம பள்ளிவாசல்லேருந்து தர்கா வரைக்கும் வர சந்தனக்கூடு பேண்டு வாத்தியத்தோடு இருக்குது. ஸோ மறக்காமல் எல்லோரும் வந்து கலந்துக்குங்க. வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க, comment பண்ணவும் மறந்துடாதீங்க. உங்கள் comment எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks to all.